இதுல இருக்கிற இந்த மிக்சி, இந்த கிரைண்டர், இந்த மின்விசிறி, இந்த ஆடு மாடு, இந்த இதுகள் எல்லாமே ஒரு தனி மனிதன் உழைப்பால வாங்கி கொள்ள முடியும். ஆனால் இதை கூட வாங்க வக்கற்ற நிலையில் வைத்தவர்கள் தான் இவர்கள். பேரறிஞர் அண்ணா அவர்கள் வந்து படி அரிசி 3 ரூபா. அப்ப அவ்வளவு அவ்வளவு தரத்துல பிச்சைக்காரனா இருந்திருக்கான் நம்ம ஆளு. ஐயா கலைஞர் வந்து முதல் கையெழுத்து கிலோ அரிசி 2 ரூபா. அடுத்த ஆட்சி கிலோ அரிசி 1 ரூபா. காரணம் என்ன? டெவலப் ஆகிட்டு இருக்கான். 2 ரூபா கொடுத்து 1 கிலோ அரிசி வாங்கி சாப்பிடுற நிலைமையில் தான் அன்றைக்கு தமிழ் மக்கள். அதற்கு பிறகு வளர்ந்துட்டான், 1 ரூபா தான் இருக்கு. அதற்கு பிறகு வந்த அரசு ஆட்சி அதுவும் முடியல, இலவசம். அதாவது ஒத்த ரூபா கொடுத்து 1 கிலோ அரிசி வாங்கி சாப்பிட்டு வயிறு வளர்த்து உயிர் வளைக்க முடியாத பிச்சைக்கார நிலையில் என் மக்களை நிறுத்தியதுதான் இந்த ஆட்சிகள்.
இலவசம் தேவையில்லை, மக்கள் அதை விரும்பல. ஏன்னா நாட்டினுடைய முன்னேற்றம் தான். எங்களுக்கு வருவாயை நீங்க பெருக்கி கொடுங்க, எங்களுடைய வருமானம் பெருகக்கூடிய வகையில உருவாக்கி தாங்க, நாங்க வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலம் இன்றைக்கு மக்களிடத்துல வந்துருச்சு.
ஏன் அதுக்கு அவனுக்கு அந்த வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கலன்னு தான் என்னுடைய கேள்வி. அவனுக்கு இலவசத்தை கொடுக்கறதுக்கு அவனுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடு, அவனுக்கு பர்ச்சேசிங் பவர் ஏற்படுத்தி கொடு. அதுதான் நான் கேட்குறேன்.
முதல்ல இப்ப ஏறு இல்ல.
அது புரிஞ்சிக்காம இப்படி கேட்டேன் என்ன அர்த்தம்? ஃப்ரீ வந்து மக்கள் சோம்பேறி ஆக்குற திட்டம், அது வேண்டான்னு. அதுக்காக தான் இந்த பாயிண்ட்ஸ்லாம் கொண்டு வரதே நான்.
அதானே?
இந்த ஃப்ரீஸ் கொண்டாங்க இல்லையா, இல்லை நம்மளை வளர்ச்சி திட்டத்தை பாதிக்கும்.
ஆ.
புரியுதா? ஃப்ரீ எதுக்காக வாங்கி கொடுக்கணும், எதுக்காக கொடுக்கணும்? நம்மளோட அவங்களோட வாழ்வாதாரத்தை இம்ப்ரூவ் பண்ணணும். அதுதான் எனக்கு ஒரு அரசியல்வாதி கடமை. அது ஃப்ரீயாக கொடுத்து அவங்களை வாய் அடிக்கிறதா கடமை? உன்னோட காசு இருந்தால் குடிப்பேன் நீ.
இல்ல.
இலவசம் கொடுக்குறதுனால தானே நம்மகிட்ட அவங்க வந்து எதுவுமே நம்ம கேட்க முடியல. எல்லாம் சும்மா என்னமாவது ஐயா அந்த சாக்கடையில் சாக்கடை அடைச்சிருக்கு அதை வந்து பாருங்க அப்படின்னு ஒரு பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட்டை சொன்னாலும் பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் என்னையா காசு வாங்கி தானே ஓட்டு போட்ட வந்து பார்ப்பாங்க ஐயான்ட்டு போகிறாரு. அந்த மாதிரி தான் சூழ்நிலை. அதனால் இலவசமே இருக்கக்கூடாது.
எங்களுக்கு வந்து கிராமத்துலேயோ நகர்ப்புறத்துலேயோ அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுத்துட்டாலே போதும். அந்த இலவசம்ன்றது எல்லாருடைய மனசையும் கஷ்டப்படுத்திடுது. அப்படிப்பட்ட இலவசம் தேவையில்லை. நல்ல முறையில் எல்லாத்துக்கும் அடிப்படை வசதி செஞ்சு கொடுத்துட்டு நல்ல ஆட்சி நடக்கணும்.
இலவசம்ன்றது எதுவுமே இலவசம் கிடையாது. இப்போ கொடுக்குறது எல்லாமே ஏதோ ஒன்று எதிர்பார்த்து கொடுக்கறது தான். யார் இலவசமாக கொடுத்தாலுமே, கவர்மெண்ட் இல்லை, யாரோ ஒருத்தன் இலவசமாக கொடுக்குறேன்னு சொன்னாங்கன்னா அது இலவசமான விஷயம் கிடையாது.
இலவசத்தை ஒழிப்போம். ஆனால் இலவசம் பெற வேண்டிய ஏழ்மை வறுமை நிலையில் இல்லாது என் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும்.